வணக்கம், A&K Buy Sell Properties. நல்ல தோட்டம் ஒன்று விற்பனை கொண்டு வந்திருக்கோம். இது எங்கே லொக்கேட்டாக இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, கன்னியாகுமரி டிஸ்ட்ரிக்ட் மண்டே மார்க்கெட் தலகுளம் பக்கம் கீழே விளைன்னு சொல்கிற இடத்துல தான் லொக்கேட் ஆயிருக்கு. டோட்டல் Area பார்த்தீங்கன்னா 35 cent தார் ரோடு பேசிங்கில் அமைஞ்சிருக்கு. நல்ல ஒரு ஸ்கொயரான லேண்டு. தென்னெல்லாம் பார்த்தீங்கன்னா நல்ல காய்க்கக்கூடிய தென்னுகள். இதில் வந்து தென்னு, மாவு, அப்புறமா ஒரு பலா மரம், கொஞ்சம் வாழைகளும் நிற்குது. இந்த தோட்டத்துக்கு அவங்க கோட் பண்ணுற ப்ரைஸ்ன்னு பார்த்தீங்கன்னா சென்ட்டுக்கு 1,75,000 ரூபா கோட் பண்ணுறாங்க பெர் சென்ட்டுக்கு. Price by negotiable தான். நல்ல ஒரு செழிப்பான Area. உங்களுக்கு ஒரு பெரிய டிம்போ போகக்கூடிய வழிபாதையோடு அமைஞ்சிருக்கு. இந்த தோட்டம் யாருக்காவது தேவைப்படுதுன்னா ஸ்க்ரீனில் கொடுத்துட்டு கான்டாக்ட் நம்பரில் கால் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஆர் ஃபேமிலி யாராவது இந்த மாதிரி ஒரு தோட்டம் தேடிட்டு இருக்காங்கன்னா இந்த வீடியோ லைக் பண்ணிட்டு அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.